Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி, தோசை, வடை, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான சட்னி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு இந்த மல்லி விதை நல்லா செவக்கிற மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இது பாதி செவந்துக்கிட்டு இருக்கப்பே இதில் கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன பீஸ் சேர்த்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா பொடி பெருங்காயம் வதக்கிறப்ப அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை பிச்சு போட்டு சேர்த்துருக்கிறேன். 2 பல்லு பூண்டு சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விடுங்க. இப்போ எல்லாமே ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்கடலை சேர்த்துருக்கிறேன். வறுத்தது வறுக்காதது எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையும் போட்டு நல்லா செவக்கிற மாதிரி வறுக்கணும். அது வறுபட்டுட்டு இருக்கப்பே இந்த சட்னி காரத்துக்கு வரமிளகா ஒரு 8 சிவப்பு மிளகாயும் ஒரு 6 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்து போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற வேர்க்கடலை அதே மாதிரி வரமிளகாய் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்திருக்கு பாருங்கள். பச்சை மிளகாவும் நிறம் மாறி இருக்கு. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அதாவது இந்த மாதிரி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு 1.5லேருந்து 2 கப் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா இதை வந்து வதக்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தகுந்த அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வதங்கியிருக்கு பாருங்களேன். நிறம் வந்து மாறக்கூடாது. இந்த அளவுக்கு வேகிற மாதிரி வதக்கினா போதும். இப்போ இதில் தக்காளி பழம் சின்ன சைஸில் 3 தக்காளி சேர்த்துருக்கிறேன். பெருசாக இருந்தால் 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளியும் நல்லா வெந்து குழையணும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வதக்கின சாமான்கள் நல்லா ஆறினது பிறகு இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைப்படாது. இருக்கிற அந்த தண்ணியிலே நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இதில் தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு சட்னி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா செவக்க விடுங்க. அது நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் போட்டு வதக்கி விடுங்க. கூடவே வந்து ஒரு 2 வரமிளகாயும் செவக்க விட்டு கருவேப்பிலை போட்டு அந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி வேர்க்கடலை சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.